போட்டோகிராபி இதான் நிக்கிறப்ப. Okay, time start now. தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை மதுரை மாவட்டம் ஏ கோவில்பட்டி பிரவித் ராஜன் விசுவாசி வடுகப்பட்டி பகவத் அன்பு தம்பிகள் சார்பாக கட்டையம்பட்டி சுப்பிரமணி தலைமை ஆசிரியர் நினைவாக ராஜதுரை அவரது ரெங்கு காலை.
அந்த காலையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் TN 57 பாரம்பரியம் காப்போம் நண்பர்கள்.
அலங்கை ஜிவி வெங்கடேஷ் சார்பாக திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பாரதி பிரதர் நத்தம் பட்டினம்பட்டி கருப்பர் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெற்றியை நிலைநாட்டப் போவது காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, அட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
அறிவுமிக்க வீரர்களா, 9 நண்பர்களா, கருநிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பான்.
இன்றைய வீரம் வரலாற்றை பதிக்க போவது காளையா, இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
நாளைய வரலாறு காளையர்களா, பலவிழி உருட்டலா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் பாலமேடு கபில் ரகுபதி சார்பாக காளையார் கோவில் தர்ம முனீஸ்வரர் துணையோடு ருக்மணி அம்மாள் மூர்த்தி காளை. மதுரை மாவட்டம் ஏ கோவில்பட்டி பிரவீன் ராஜன்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கலந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தில் ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் ஆ கோவில்பட்டி பிரசாந்த் ராஜன் விசுவாசி, வடுகப்பட்டி பிரவீன் ராஜன் விசுவாசி, வடுகப்பட்டி பகவத் அன்பு தம்பிகள் சார்பாக கட்டையம்பட்டி சுப்பிரமணி தலைமை ஆசிரியர் நினைவு ராஜதுரை அவர்களது ரெங்கு காலை. அந்த காலையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் TN 59 பாரம்பரியம் காப்போம் நண்பர்கள் அலங்கை GV Venkatesh சார்பாக திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பத்தினப்பட்டி கருப்பர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த அருமையான போராட்டத்திலே வெற்றியை நிலைநாட்டப் போவது காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்த ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக TN 59 பாரம்பரியம் காப்போம் விஸ்வா சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 101 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசினை விழாக்குழு வழங்க இருக்கின்ற எக்கச்சக்கமான பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சீட்டி எறியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
அப்ப இந்த சென்ற சுற்று விளையாண்ட டீம் கேப்டன் வந்துட்டு போங்க. தீத்திகுளம் காசி டீம் கேப்டன் வந்துட்டு போங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரம்
நாளைய வரலாறு.
அந்த வரலாற்றை பதிக்கப் போவது ஒரு காலையா?
இதற்கடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் முளக்குளம் மாவடி முத்தியாசாமி துணையோடு சந்தோஷ் லாரி சர்வீஸ் அவரது சந்தோஷ் லாரி சர்வீஸ் முத்துப்பாண்டி அவரது கருப்பு காலை. பூமச்சிகுளம் சுரேஷ் சவலை காலை நினைவாக ஐயனார் ஊர்காவலர் துணையோடு குருவித்துறை மாவீரன் சண்டியர் பவித்திர நினைவு குழு வீரர்கள். அடுத்த சுற்று உள்ள வாங்க, அடுத்த சுற்று வாங்க.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்க மருந்து.
அடுத்து மாடு முத்துப்பாண்டி அவங்க மாட வாரசு சொல்றாங்க. முளக்குளம் வாவடி முத்தியாசாமி துணையோடு முளக்குளம் முத்துப்பாண்டி சந்தோஷ் லாரி சர்வீஸ் கருப்பு காலை ஆடியாசல் பண்ணாங்க. குருவித்துறை மாவீரன் சந்தியர் பவித்திர நினைவு குழு வீரர்கள் வாங்க.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு ஆடுகளத்திலே அனல் பறக்க புழுதி பறக்க
TN 59 பாரம்பரியம் காப்பும் ஹரி சார்பாகவும் TN 59 பாரம்பரியம் காப்பும் காமாட்சி சார்பாகவும் 201 சிறப்பு பரிசு. வீரர்களுக்கு சிறப்பு பரிசாக 201 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசினை விழாக்குழு வழங்க இருக்கின்ற எக்கச்சக்கமான பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக TN 59 பாரம்பரியம் காப்பும் ஹரி சார்பாகவும் காமாட்சி சார்பாகவும் 201 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, 9 நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா. காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வடம் மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
அலங்காநல்லூர் மண்ணிலே காலையும் சிலு சிலிக்கின்றது.
மேலும் சிறப்பு பரிசாக தமிழ்நாடு TN 59 பாரம்பரியம் காப்பும் பூபதி சார்பாகவும் மகேஷ் சார்பாகவும் 201 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசினை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆதிகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் ஆ கோவில்பட்டி பிரவீன் ராஜன் விசுவாசிகள் சார்பாகவும் வடுகப்பட்டி பகவத் அன்பு தம்பிகள் சார்பாக கட்டையம்பட்டி சுப்பிரமணி தலைமை ஆசிரியர் நினைவாக ராஜதுரை அவர்களது ரெங்கு காளை. அந்த காளையினை எப்படி மடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் TN 59 பாரம்பரியம் காப்போம் நண்பர்கள் அலங்கை சார்பாக GV Venkatesh சார்பாக திண்டுக்கல் மாவட்டம் பாரதி பிரதர்ஸ் சார்பாக நத்தம் பட்டணப்பட்டி கருப்பர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
லாஸ்ட் 10 நிமிடம், கடைசி 10 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக KUP அன்பு பிரதர்ஸ், மேலும் வீரர்களை பாராட்டி KVP அன்பு பிரதர்ஸ் சார்பாக சிறப்பு பரிசாக 201 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மேலும் உணவு அன்பளிப்பு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாவீரன் பிரவீன்ராஜன் விசுவாசிகள் ஆ கோவில்பட்டி MSc Muthalamman Spartan club சார்பாக உணவு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக TN 59 பாரம்பரியம் காப்பம் விஸ்வா சார்பாக 101. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பாரம்பரியம் காப்போம் பூபதி சார்பாக 101, மகேஷ் சார்பாக 101, ஹரி சார்பாக 101, காமாட்சி சார்பாக 101. அத்துணை சிறப்பு பரிசினை விழாக்குழு வழங்க இருக்கின்ற எக்கச்சக்கமான சிறப்பு பரிசினை பெறுவதற்கு
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள மதுரை மாவட்டம் முன்னாள் மாடுபிடி வீரர் மேட்டுப்பட்டி சேர்வை அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக KP அன்பு பிரதர்ஸ் வீரனன் சார் வீரர்களுக்கு
இந்த வீரர்களுக்கு சிறப்பு பரிசாக KUP அன்பு சார்பாக 201 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடமாடு புகழ் கரிசல் குளம் தீபக் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. மேலும் இந்த நிகழ்ச்சிக்கு உணவு அன்பளிப்பு வாரி வழங்கிய மாவீரர் பிரவீன் ராஜன் விசுவாசிகள் கோவில்பட்டி MSV Muthalamman sports club உணவு அன்பளிப்பு வழங்கிய அன்பு சொந்தங்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றார். அத்துணை சிறப்பு பரிசினை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தில் ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனிப்புகழை பெற்ற மதுரை மாவட்டம் மாமன்னர் பாண்டியர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட மதுரை மாவட்டம் கோவில்பட்டி பிரவீத் ராஜன் விசுவாசி வடுகம்பட்டி பவத் அன்பு தம்பிகள் சார்பாக கட்டையன்பட்டி சுப்பிரமணி தலைமை ஆசிரியர் நினைவாக ராஜதுரை அவர்களது நெங்கு காலை.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் TN 55 பாரம்பரியம் காப்போம் நான் நண்பர்கள் அலங்கை GV Venkatesh சார்பாக திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பட்டணம்பட்டி கருப்பர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே வெற்றியை நிலைநாட்டப் போவது காலையும் சிறந்த காலை.
மேலும் இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அனைத்து மாட்டிற்கும் அண்டா வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற TN 59 பாரம்பரியம் காப்போம் 15 B Vettupatti Sivanand அவர்களுக்கு விழா குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, அருணிற நாயகனா ஐயா தந்த வீரமா.
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாகவும் வீரணன் ஆதனூர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசினை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
லாஸ்ட் ஸ்பாட் 5 நிமிடம், கடைசி 5 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட.
லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக TN 59 பாரம்பரிய காப்போம் கரி சார்பாகவும் மற்றும் ஹரி சார்பாக 101, காமாட்சி சார்பாக 101, மையா சார்பாக 101, பூபதி சார்பாக 101 மற்றும் விஸ்வா சார்பாக 101.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பெரிய இலந்தை குளம் காளி பிரதர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 3 நிமிடம், கடைசி 3 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். இப்ப காயம்பட்டுதான் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க, காயம்பட்டுதான் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க. அப்ப விழா கமிட்டி போங்க, விழா கமிட்டி போங்க. காயம்பட்டுதான் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா?
சிறப்பு மிக்க வீரர்களா? அறிவு மிக்க வீரர்களா?
ஏன் இவ்வளவு கூட்டம் போடுறிய? நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா? அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காலையா, 9 வீரர்களா?
அத்துடல் மேனியா? கருநிற நாயகனா?
ஐயன் வளர்த்த சப்ஜெக்ட் ஒரு இறங்கிக்கலாம், சப்ஜெக்ட் ஒரு இறங்கிக்கலாம். நேரங்கள் நெருங்கி விட்டன. லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம், கடைசி 2 நிமிடங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு கொம்பால் விரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா.
உட்காராதீங்க, விதிமுறை தெரியும், பின்பற்றி விளையாடுங்க. நீங்க எப்ப விளையாடுற டீம் கிடையாது, முன்னாடி விளையாண்டுகிட்டு இருக்கீங்க, விதிமுறையை பின்பற்றி விளையாடுங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா 9 வீரர்களா,
கட்டுடல் மேனியா, கருநிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா.
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 1 நிமிடம், கடைசி ஒரே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட.
சீட்டியடி கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டு. Safety, safety, safety. நடந்து முடிந்த சுற்றில் நத்தம் பட்டணம்பட்டி கருப்பர் வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடி.